ஒரு 17 வயது பெண் பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை, அதை கேட்க போன அப்பா கொலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறையினர் அடித்ததனால்தான் இவர் இறந்து போனார் என்று சொல்வதற்கு இருந்த சாட்சி யூனுஸ் ஒரு மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு அவருடைய சித்தப்பா சிறையில் இருக்கிறார். அத்தைகள் இருவரும் கொல்லப்படுகிறார்கள். ஆனாலும் நீதிமன்றம் அவன் மீது கருணை காட்டி இருக்கிறது. இந்த பெண்ணுக்கு கருணை காட்ட அவர்களுக்கு மனம் இல்லை. நண்பர்களே, இது ஒரு எல்லா செய்தியையும் போல கடந்து போக முடியாது. எல்லா செய்தியையும் போல கடந்தே போக முடியாது. 17 வயது பெண் 7 வருடமாக அந்த போராட்டத்தை நடத்துகிறாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவள் செத்துக்கொண்டே இருக்கிறாள். இந்தியா ஜனநாயக நாடென்றால், இங்கு நீதிமன்றம் இருக்கிறது என்றால், இங்கு மனச்சாட்சி உள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால், ஒவ்வொருவரும் இந்த அநியாயத்துக்கு எதிராக நாம் குரல் எழுப்ப வேண்டியது அவசியம். இவர்கள் வெளியே வரக்கூடாது, இன்னொரு குழந்தைக்கு இப்படி நடக்கக்கூடாது என்றால் நம்முடைய குரல் வலுவாக எழுப்பப்பட வேண்டும். வலுவான அரசியல் பின்புலம், அதிகாரம், பணபலம், மாநில அதிகாரம், நீதிமன்றம் இவை அனைத்தும் செய்கிற அநியாயங்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார். கரம் நீட்ட வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நண்பர்களோடு பேசுங்கள், தெருவில் பேசுங்கள், இது அக்கிரமம் என்று சொல்லுங்கள். அந்த உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.